ஒரு கப்பல் மூழ்கி விபத்துக்குள்ளானது. ஒருவர் மாத்திரம் கடலில் நீந்தி ஒரு தீவில் கரையில் சேருகிறார். அந்த தீவில் அவரை தவிர யாரும் இல்லை. அந்த தீவில் இருந்த மரங்களில் உள்ள பழங்களை பறித்து உண்டு உயிர் வாழ்கிறார். யாராவது தன்னை காப்பாற்ற வரமாட்டார்களா என்று தினமும் கடற்கரையில் இருந்து கடலை பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு கப்பலோ படகோ அவரது கண்களுக்கு தென்படவே இல்லை. அவர் தீவில் இருந்த தென்னை மரங்களில் இருந்த ஓலைகளை பயன்படுத்தி ஒரு ஓலை குடிசை செய்கின்றார். அவரது ஒரே பாதுகாப்பு அவரது குடிசை மட்டுமே. 3 மாதமானது. இடிமின்னலோடு மழை பெய்தது. மின்னல் அவர் கட்டியிருந்த குடிசையை தாக்க குடிசை தீ பற்றி எரிய இவர் மழையில் நனைந்தபடி கடவுளை திட்டுகின்றார். அப்போது ஒரு கப்பல் அந்த தீவில் நின்று அவரை காப்பாற்றுகிறது. அப்போது அந்த மனிதர் அந்த கப்பலில் இருந்த மனிதர்களிடம், நீங்கள் எப்படி இந்த தீவில் நான் இருக்கின்றேன் என்று கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தீவில் நெருப்பின் மூலம் அந்த புகையை வைத்துதான் உங்களை காப்பாற்ற வந்தோம் என்றார்கள். அப்போதுதான் அந்த மனிதருக்கு புரிந்தது, கர்த்தர் அவரது அழுகையின் புலம்பலை கேட்டு நன்மை செய்தார் என்றும் தன் குடிசை எரிந்ததும் நன்மைக்கே என்றும் அறிந்து கொண்டார். ஆம், இன்று நாமும் பல்வேறு காரியங்களை குறித்து நம்முடைய வாழ்க்கையை குறித்தும் தேவ சமூகத்தில் புலம்புகிறவர்களாக இருக்கிறோம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி ஆனது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் தேவன் செய்து நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற தேவன் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய புலம்பலை மாற்றி மகிழ்ச்சியை கொடுக்க தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேவ வசனம் சங்கீதம் 30:11 இவ்வாறாக கூறுகிறது, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். நீங்களும் தாவீதை போல உங்களுக்கு தீமை செய்தவர்களை நினைத்து கர்த்தரிடம் புலம்புபவர்களாக இருக்கலாம். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற நம் தேவன் நல்லவராகவும் வல்லவராகவும் இருக்கிறார். ஆமென்.